Hi, I am Dr. Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. இன்னைக்கு டிம்பிள் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே அவங்களுக்கு கன்னத்தில் அல்லது கன்னத்தோட கரெக்டான இந்த சென்டர் கன்ன பகுதியில் அல்லது இந்த இடத்துல அந்த மாதிரி நேச்சுரலாக டிம்பிள்ஸ் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு விதமான அட்ராக்டிவ்னஸையும் அழகையும் கொடுக்கும். இப்போ நார்மலாக அந்த மாதிரி டிம்பிள் இல்லாதவங்க இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் அழகாக அவங்களுக்கு எந்த இடத்துல தேவைன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம டிம்பிளை க்ரியேட் பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த டிம்பிள்ங்கிறது என்ன? நம்ம கன்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா பக்சினேட்டர்னு ஒரு மசில் இருக்கும். அந்த மசிலில் இருக்கிற கன்ஜெனிட்டல் அபரேஷன், அதாவது அந்த இடத்துல ஒரு சின்ன டிஃபெக்ட் மாதிரி இருக்கிறதுனால ஸ்கின் வந்து அந்த மசிலோட போய் ஒட்டிரும். அதனால் வர்றது தான் நேச்சுரல் டிம்பிள். பட் இந்த டிம்பிளை வந்து நம்ம சர்ஜிக்கலாக க்ரியேட் பண்ணலாம். இது வந்து லோக்கல் அனஸ்தீசியாலே பண்ண முடியும் இந்த சர்ஜரியை. இந்த டிம்பிள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இந்த சென்டரில் இந்த ரெண்டு சைடு மவுத் பகுதியில் மவுத்துக்கு ரெண்டு சைட்லேயும் வர மாதிரி பண்ணலாம், அல்லது இங்கே சென்டரில் வர மாதிரி பண்ணலாம். ஒரு சிலர் கொஞ்சம் மவுத்துக்கு கீழே இந்த இடத்துல பைலேட்டரலாக இந்த ரெண்டு பக்கமும் கேட்பாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து கண்ணுக்கு கிட்ட இந்த இடத்துல டிம்பிள் வர மாதிரி கேட்பாங்க. இதில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு சிலர் வந்து ரெண்டு பக்கம் வேண்டாம், ஒரு பக்கம் மட்டும் இருந்தால் போதும்னு கேட்பாங்க. இது எந்த மாதிரி வேணாலும் நம்ம க்ரியேட் பண்ணலாம். இது வந்து என்ன பண்ணலான்னா எந்த இடத்துல அவங்க டிம்பிள் கேட்குறாங்கிறத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல லோக்கல் அனஸ்தீஷியா கொடுத்துட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வாய்க்குள்ளே போயிட்டு மியூக்கோசாவில் ஒரு சின்ன இன்சிஷன் போட்டு அது வழியாக நம்ம வந்து அந்த ஸ்கின்னுக்கும் மசிலுக்கும் உள்ள அட்டாச்மெண்ட்டை சர்ஜிக்கலாக க்ரியேட் பண்ணலாம். இது வந்து இல்லை நம்ம போடுற சூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்சார்பபிள் சூச்சர்ஸ், அது வந்து தன்னாலே உறிஞ்சிடும், இது பிரிக்க தேவையில்லை. போஸ்ட் ஆப்ரேட்டிவாக பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்போவே நம்ம ஒரு 1 or 2 ஹவர்ஸில் அப்சர்வேஷனில் இருந்துட்டு கிளம்பிக்கலாம். இம்மீடியட்டாக பார்த்தா கொஞ்சம் ஸ்வெல்லிங் இருக்கும் ஒரு 2-3 டேஸ்க்கு. அந்த ஸ்வெல்லிங் கொஞ்சம் கொஞ்சமாக சப்சைட் ஆகிடும். ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் டு 10 டேஸ்க்கு வந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்றதெல்லாம் கடினமான பொருள்கள் சாப்பிடாம கொஞ்சம் சாஃப்டான டயட் சாப்பிட்டுக்கிட்டோம்னா அந்த வூண்டு நல்லா ஹீலாகி வந்துடும். இனிஷியலாக ஒரு 1 or 2 மந்த்ஸுக்கு பார்த்திங்கன்னா அந்த டிம்பிள் வந்து ஸ்டாட்டிக் டிம்பிளாக இருக்கும். அதாவது ஸ்டாட்டிக் டிம்பிள்னால் என்னென்னா நார்மலாக சாதாரணமாக நம்ம இருக்கும்போதே அந்த டிம்பிள் நம்மளுக்கு அப்பியர் ஆச்சுன்னா அதுக்கு பேர் ஸ்டாட்டிக் டிம்பிள். இந்த டிம்பிள் வந்து காலப்போக்கில் 1 or 2 months கழித்து பார்க்கும்போது டைனமிக் டிம்பிளாக மாறும். அதாவது நல்லா ஹீல் ஆகி அந்த ஸ்கார் டிஷ்யூ ஃபார்ம் ஆன அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிரிக்கும்போது மட்டும் அந்த டிம்பிள் அப்பியர் ஆகும். அதுக்கு பேர் தான் வந்து டைனமிக் டிம்பிள். சிரிக்கும்போது இல்லாமலே நார்மலாக இருக்கும்போதே அப்பியர் ஆச்சுன்னா அது ஸ்டாட்டிக் டிம்பிள். அது வந்து நம்ம இமீடியட்டாக சர்ஜரி பண்ண அப்புறம் அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஹீல் ஆகி நல்ல ஸ்கார் டிஷ்யூலாம் ஃபார்ம் ஆன அப்புறம், அதாவது ஆஃப்டர் 2 months பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்க்கும்போது அந்த இடத்துல டிம்பிள் மாதிரி இருக்காது, பட் சிரிக்கும் போது அந்த இடத்துல டிம்பிள் வரும். இதுக்கு பேர் தான் வந்து டைனமிக் டிம்பிள். இந்த மாதிரி டைனமிக் டிம்பிளாக மாறுறதுக்கு it takes 2 months அந்த மாதிரி கூட ஆகிடும். நம்ம வந்து இப்போது நீங்கள் dimple creation surgery வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனியோ இல்லை காஸ்மெட்டிக் சர்ஜனியோ போய் பார்த்துட்டு அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன டைப் ஆஃப் டிம்பிள்ஸ் இருக்குது, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் எந்த இடத்துல டிம்பிள் வேணுமோ அதை க்ரியேட் பண்ணிக்கலாம். Thank you all.